Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் 1ஆம் அதிகாரம் 10, 11, 12 வசனங்கள். நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும் உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களோட கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களை காண வாஞ்சியாயிருக்கிறபடியினாலே எவ்விதத்திலாவது நான் உங்களிடத்தில் வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ஆமென், அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனங்கள் யாருக்காக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுறாருன்னா, ரோமாபுரியிலுள்ள தேவ பிரியர்களும் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களாகிய அனைவருக்கும் தான் இந்த செய்தி எழுதுறாரு. பாருங்க, அவர் எதை குறித்து வாஞ்சியா இருக்குன்னா, நீங்கள் அதாவது எழுதுகிற இப்போ ரோமாபுரியில் உள்ள தேவ பிரியர்கள் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் எல்லாருக்காகவும் நமக்காகவும் நீங்கள் ஸ்திரப்படுவதற்காக, நாம் ஸ்திரப்படுவதற்காக ஆவிக்குரிய சில வரங்களை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கும் உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களோட கூட நானும் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களை காண வாஞ்சியாக இருக்கிறபடினாலே. பாருங்க, நம்ம மேலே உள்ள விசுவாசம், உங்களிலும் என்னிலும் உள்ள விசுவாசத்தினால் உங்களோட கூட நானும் ஆறுதல் அடைய படிக்கும். அதாவது விசுவாசம் உள்ள சந்ததிகளாக இருக்க வேண்டும். விசுவாசம். அப்போ அவருக்கும் தேவன் மேலே விசுவாசம் இருக்குது. தேவன் பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்கள் அநேகருக்கும் விசுவாசம் இருக்குது. அந்த விசுவாசத்தினாலே பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் ஆறுதல் அடையும்படிக்கும் உங்களைக்கான வாஞ்சியாக இருக்கிறபடினால, அப்படி விசுவாசம் உள்ளவர்களை பார்ப்பதற்கு அவர் ரொம்ப வாஞ்சியாக இருக்கிறதுனால எவ்விதத்திலாவது நான் உங்களிடத்தில் வருகிறதற்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் மீட் பண்ணும் எல்லாரையும், அந்த ரோமாபுரியில் உள்ள தேவ பிரியர்கள், பரிசுத்தவான்களுக்கு படி அழைக்கப்பட்டவர்கள் எல்லாரையுமே அவர் மீட் பண்ணணும்னு ஆசையாக வாஞ்சையாக இருக்கிறாரு. பாருங்க, அவர் வாஞ்சையாக இருக்கிறதுனால எப்படியாவது எவ்விதத்திலாவது நான் எப்படியாவது உங்களை பார்க்குறதுக்கு தேவனுடைய சித்தத்தினாலே எனக்கு நல்ல பிரயாணம் சீக்கிரத்தில் கிடைக்க வேண்டும் என்று என்ன பண்ணுறாரா, அவர் வேண்டிக் கொள்கிறார், அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, தேவ பிரியர்கள் பிள்ளைகள் விசுவாசத்தில் உறுதியாக இருக்கிறவங்கள எப்படியாவது நான் மீட் பண்ண ஆண்டவரே, ஒரு நல்ல பிரயாணத்தை நான் வாக்கியம் பண்ணி தாங்கப்பான்னு சொல்லி அவரோட வாஞ்சை விருப்பம் இப்படியாக இருந்தது. பாருங்க, இந்த நாளை கூட இந்த வசனத்தின் மூலம் உங்களுடைய என்னோட ஆவியானவர் பேசுகிறது என்னவென்றால், நாம் எந்த காரியத்துக்கு வாஞ்சியாக இருக்கிறோம், எந்த விஷயத்துக்கு நாம் வாஞ்சியாக இருக்கிறோம்? உலக பிராண காரியங்களில் வாஞ்சியாக இருக்கிறோமா, இல்லை ஆவிக்குரிய ஜீவியத்தில் வாஞ்சியாக இருக்கிறோமா, சுவிசேஷம் அறிவிப்பதில் வாஞ்சியாக இருக்கிறோமா, தேவ பிள்ளைகளோடு இருக்கிற ஐக்கியத்தில் இணைந்திருக்கிறதுல வாஞ்சியாக இருக்கிறோமா? நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் தேவ பிள்ளைகளோடு எப்போதும் இணைந்திருந்து தேவ அந்த விசுவாசம் உள்ள அந்த சந்ததிகளோட அந்த குரூப்போட எப்பொழுதும் இணைந்திருந்து பக்தி விருத்திக்கு ஏதுவான காரியங்களை செய்கிறதான் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. பாருங்க, அந்த அப்போஸ்தலனாகிய பவுலும் அப்படிதான் விரும்பினார். அவர் அப்படி விரும்பினாலே அப்படியாக அவர் ஜெபிக்கிறார். ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தினாலே எனக்கு ஒரு நல்ல பிரயாணத்தை வாக்கி பண்ணி தாங்கப்பா, நான் உங்களெல்லாம் மீட் பண்ணணும்னு சொல்லி அவர் கேட்கிறார். இவ்வேளையில் நாம் நம்மளை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். நம்மளுடைய விருப்பம், ஏக்கம், எண்ணங்கள் எல்லாம் எப்படியாக இருக்கிறது? நாம் நம்மளை நாமே ஒரு தடவை நம்மளை கரெக்ட் பண்ணுவோமா? ஆண்டவருக்காக முழுவதுமாக ஒப்பு கொடுப்போம். என் தேவனுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் என்று ஒரு அர்ப்பணிக்கிற இருதயம் நமக்குள்ளே உண்டாகட்டும். அப்படியாக ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஏசப்பா நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. நாம் இந்த சிந்தையோடு இவ்வேளையில் நாம் இந்த புதிய நாளை காண கிருபை செய்த தேவனுக்கு நன்றி சொல்லி நாம் இந்த நாளை துவங்குவோமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பா இவ்வேளை கூட ஆண்டவரே அப்பா அந்த 2025வது வருஷத்தின் ஆண்டவரே மார்ச் மாதத்தின் 10ஆம் தேதியை காண கிருபை செய்தீரே. நன்றி தகப்பனே. எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன் ஆரோக்கியம் தந்து நடத்தி வருகிற மேலான கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி அப்பா. ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு வாஞ்ச விருப்பங்கள் என்னவாயிருக்கிறது? எங்கள் இருதயத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உலக பிராண காரியங்கள், உலக பிராண தேவைகளுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுக்காதபடி ஆண்டவரே அப்பா நாங்கள் ஐக்கியத்தில் ஆண்டவரே ஜெப ஐக்கியத்திலும் விசுவாச ஐக்கியத்திலும் ஆண்டவரே தேவ பிள்ளைகளோடு எப்போதும் இணைந்திருக்க சுவிசேஷம் அறிவிக்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே உமக்கு பயந்து சாட்சியாக இருக்கிற பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொரு எடுத்து பயன்படுத்துங்கப்பா. நீர் அப்படியே சேர்க்கறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா. ஹல்லேலூயா. உமக்கே துதி கன மகிமையெல்லாம் செலுத்துகிறோம். இந்த நாளைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை நான் சொன்னாங்க இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கடிந்து துரத்துகிற கர்த்தாவே. ஹல்லேலூயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீர் அப்படியே சேர்க்கறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.